அப்பதான் என்ன சொல்றது டிவி திறந்து நியூஸ் கேட்கறதுக்கே பயமா இருக்கு எந்த மாதிரி நியூஸ் எந்த பக்கத்துல இருந்து வருது எனக்கு இந்த நியூஸும் ரெண்டு மூணு விஷயங்கள் பெரியப்பட்டு எனக்கு ஒரு நான்ஜனால சுத்தமா எனக்கு கண்ண முடியாச்சுன்னு இதான் மனசுல வரும் அந்த பொண்ணு அது ஏன் வீட்டு பொண்ணா இருந்தா அதெல்லாம் அப்படி நினைச்சு பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்துல அந்த அப்பா அம்மா அந்த பையன் இருக்கிற இடத்துல நானாக இருந்தேன் என்னோட வீட்டுல இருக்கிறவங்களாக இருந்தேன் அப்படியே மனசு போட்டு இது பண்ணிட்டு இருக்க அதை விட என்ன வருத்தம் ஒரு குழந்தையோட உயிர் அனிமல்ஸுக்கு போராடுறவங்களுக்கு ஒரு ஒரு இல்லையா இது கொடூரம் நடந்திருக்கு அதை விட மனசுக்கு வருத்தமும் பயமும் கொடுக்கறது என்ன ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க எதுக்கு இவ்வளவு டிலே அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரூஃப் அது எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க என்ன செய்யணுமோ மற்ற ஊர்கள்ல எல்லாம் மற்ற கண்ட்ரிஸ்ல எல்லாம் பண்ற மாதிரி கடுமையான தண்டனை உடனே கொடுத்தாதான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்கும் இது இதை பத்தி பேசுறதுக்காக ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க மூணு பேர் இருக்காங்க ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு தம்பி இருக்காங்க இது எந்த வசதியுமே இல்லாம எந்த வித சப்போர்ட்டும் இல்லாம யாருமே ஐயோ நான் வெளியே சொன்னா அவங்க எங்களை அப்படி பண்ணிடுவாங்களே இப்படி பண்ணிடுவாங்களே எத்தனை ஏழைகள் எத்தனை எத்தனை பெண் குழந்தைங்களோட அப்பா அம்மா சகோதரர்கள் இருக்கிறாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு இதுக்கு எடுத்துட்டு இருக்கிற ஸ்டெப்ஸ் பார்க்கும்போது தயவு செய்து தப்பு செஞ்சவங்கள கொஞ்சம் கூட டிலே பண்ணாம கொஞ்சம் கூட டிலே பண்ணாம அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பனிஷ்மெண்ட் தான் இன்னொரு இன்னொரு உயிர் போகக்கூடாது என்னமோ இப்போ பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு ஏதாவது பண்ணா கூட அதுக்கு அது சப்போர்ட் பண்றதுக்கு இருக்கிற ஆளுங்களை பார்க்கும்போது அரசியல் இருக்கேன் அதுல இருக்கேன் இதுல இருக்கேன்னு சொல்லி எடுக்காம ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இருந்தது ஒரு உயிர் ஒரு உயிர் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது போது நாய் பார்த்தாச்சுன்னா இப்படி கழு தூக்கி போடக்கூடாது காலால பெருக்க கூடாதுன்னு சொல்றாங்க அதுக்கு கேர் பண்றதுக்கு ஆளம் இருக்கு ஆனா ஒரு ஒரு சொறி நாயோ நாயோ கடிச்சு கொதி ஒரு குழந்தையோ ஒரு ஒரு மனிதனும் செத்து போச்சுன்னா அதுக்கு பிரச்சனை இல்லை ஆமா ஒரு ஒரு அனிமலுக்கு இருக்கிற அனிமலும் உயிருள்ள ஒரு ஜீவன் தான் பட்டு இருந்தாலும் அதுக்கு கொடுக்கிற ஒரு இது கூட ஒரு ஜீவனுக்கு இல்லையா என்ன இது ஏன் ஒவ்வொரு வாட்டி உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா உங்க வீட்டுல ஒரு பையன் இருந்தா உங்க வீட்டுல ஒரு தம்பி இருந்தா இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணுமா எல்லாரும் நம்ம கையில அந்த பவர் இருக்கு நம்ம கையில பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த பவர் இருக்கு எடுங்களேன் அந்த பவரை எடுத்து பனிஷ்மெண்ட் கொடுங்களேன் பனிஷ்மெண்ட் கொடுத்தா போன உயிரை திரும்ப வந்துடும் இந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடாது ஆனா பனிஷ்மெண்ட் கொடுத்தா தானே அந்த அப்பா அம்மாவுக்கும் உடன்பிறப்புக்கும் ஐயோ எங்க வீட்டுல நடந்தது இன்னொரு இடத்துல நடக்காம பாத்துக்கிறதுக்கு ஒரு வழி பிறந்திருக்குன்னா அவங்க இத்தனோ ரிலீவ் ஆகாங்க ரிலீவ் கூட கிடையாது இன்னொரு ஜீவனுக்காக அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பு வைப்பாங்க எங்க சிஸ்டருக்கு இது நடந்ததுனால இவ்வளவு கட்டினமான ஸ்டெப் இவங்க எடுத்ததுனால இன்னொரு குழந்தை இப்படி ஆகாது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன எங்களால அது நடந்ததுன்ற ஒரு சின்ன நிலையை போறோம் அதுக்கு கூட நம்ம ஊர்ல உரிமை கூடாது கஷ்டமா இருக்குங்க கஷ்டமா இருக்கு அது ஒரு கேள்வி வைக்கிறாங்களா இந்த விஷயத்த நீங்க வெளியே சொல்ல உங்க வீட்டுல பண்ணா நீங்க வாய முடிக்கிட்டு சொன்னா இருப்பீங்களோ அப்படின்னு நம்ம கேட்க அளவுக்கு கொண்டு போய் விடக்கூடாது என்ன இது மனசுல இருக்கிற விஷயம் விஷயத்த வெளியில சொன்னோம் கோயிலுக்கு போறதா சொல்லி ஒரு மண்டியில உட்காந்துட்டு அந்த கடைசி அஞ்சு நிமிஷம் அந்த பொண்ணோட மனசு அந்த பொண்ணோட இதயத்துல அந்த விஷயங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துல உங்க பொண்ணை வச்சு பாருங்க அதுக்கப்புறம் வெளியில சொல்றீங்கன்னா அந்த மாதிரி இதெல்லாம் வராது ஒருத்தரோட கண்ணீரை பார்த்து சந்தோஷப்படுறதுக்குன்னே நம்ம ஊர்ல சில ஆளுங்க இருக்காங்க அதை வச்சு பிசினஸ் பண்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க எனக்கு அதை விட இந்த நடந்த எந்த ஸ்டெப்பும் உடனே எடுக்கல ஒரு குடும்பக்குறாங்க திருடியாச்சு நாலு இடத்துல கட்டிட்டு இழுத்து கொலை பண்ணிடுறாங்க கழுத்த விட்டுறாங்க அந்த மாதிரி கொடூரமான பனிஷ்மெண்ட் கொடுத்தா தாங்க ஒரு உயிராவது நம்மளால காப்பாற்ற முடியும் அது நடக்கணும் அதுதான் என்னோட ஆசை இதை தயவு செஞ்சு அவங்க அப்படி பண்ணாங்க அவங்களுக்கு அப்படி இருக்காங்க அந்த பொண்ணியே முதல்ல சொல்லி இருக்கலாமே அதுக்கு நம்ம சொசைட்டியும் ஒரு பொண்ணு அப்படி போயிட்டு ஒரு வேலை திரும்பி வந்தாச்சுன்னா ஏ அப்படி பண்ணாதடி உங்க அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேர் வரும் டி அப்படி பண்ண இப்படியே சொல்லி சொல்லி ஏன் உங்க பொண்ணு திரும்பி வந்துருச்சு இப்படின்னு சொல்லியே இது ஒரு டென்ஷன் அவங்க மனசுக்குள்ள வச்சு அதை பயந்துக்கிட்டு அதை மனசுல வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே உள்ள அடக்கி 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 இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வருது கொடுமைகள் வெளியில சொல்லக்கூடாது சொன்னா உனக்கும் உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் ஆஹ் உங்க கூட பிறந்த ஆளுங்களுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்காது இதெல்லாம் நம்ம ஆளுங்களும் கொஞ்சம் சொல்லுங்க நிறுத்துங்க நம்ம தப்பு இருக்கு பட் இருந்தாலும் இந்த நடந்த கொடுமைக்கு ஸ்டெப் எடுக்காம இருக்கு அதாவது தேவையான போதுமான ஸ்ட்ராங்கான ஸ்டெப் எடுக்காம இருக்குது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் இப்ப எல்லாம் டிவி அந்த ரிமோட் கண்ட்ரோலை எடுத்துட்டு வேண்டான்னு சொல்லி வைக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயமும் இது மட்டும் இல்ல ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கஷ்டமா இருக்கு இங்க ஒண்ணு அங்க இன்னொரு இடத்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அது என்ன சொல்றது இந்த இந்த வருத்தம் இந்த கோபம் எல்லாம் அம்மா இவங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணோட அம்மா சொன்ன மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சு கொள்ள வேண்டியதா இருக்கு வெரி பேட் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒன்னும் சொல்லவும் முடியல நம்ம சொன்னா கூட ஆமா பெருசா அவங்க சொல்லிக்குவாங்க அவங்க வந்தாங்க அவங்க தானே அவங்க அப்படி காட்டுறாங்க காட்டுறாங்க இல்ல அந்த பொண்ணோட கடைசி ஃபைவ் மினிட்ஸ் எப்படி இருக்கும்னு நான் யோசனை பண்ணேன்

கெட்டது செய்யும் போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு சில ஆளுங்க வருவாங்க பாருங்க இருந்தாலும் சரி கவர்மெண்டா இருந்தாலும் சரி ஆட்களா இருந்தாலும் சரி நம்ம சொசைட்டியா இருந்தாலும் சரி அது தயவு செஞ்சு மாத்திடு உயிருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை கோயிலுக்கு போயிருப்பாங்க அந்த குழந்தை பிறக்கணும்னு சொல்லி எத்தனை நாற்பத்தெட்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் எத்தனை எத்தனை வழியில இருந்து வந்த ஒரு குழந்தைய கொண்டு வந்து இருபத்தொன்பது வயசுல இல்ல இருபத்தி ஏழு வயசுல காவு கொடுக்கறதுக்கா அதுக்கு பெக்காமலே இருந்திருக்கலாமே ஆகாமலே இருந்திருக்கலாமே குழந்தையை பற்றி கஷ்டப்பட்டு வளர்த்து இப்படி கொடுக்கறதுக்காக இங்க ஒண்ணு அந்த ஒரு பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து இருக்காங்க அம்மா செஞ்சதுக்கு அப்புறம் நடந்ததுக்கு எந்த வித பாலனும் இல்லைன்னு சொல்றதுதான் அவங்களுக்கு நடந்ததை விட மனச கொள்றதே எனக்கு கொள்ளி வைக்க வேண்டிய குழந்தைக்கு நான் கொள்ளி வைக்கிறேன்னு இதுவேற அவங்களுக்கு கொண்டுட்டு இருக்கும் அப்பா இருந்தாலும் சரி அம்மா இருந்தாலும் சரி எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல நான் ரொம்ப நஜமா பயமா இருக்கு போன் பண்றேன்